அது இப்பதான் வந்து கண்ணாமூச்சி.
அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம்.
நம்ம
ஆமா. கண்ணாமூச்சி
ரே ரே.
கண்ணாமூச்சி ரே ரே காத்தடப்பா ரே ரே நல்ல முட்டை தின்னுட்டு கெட்ட முட்டை கொண்டு வா அப்படின்னு சொல்றது.
காத அடிச்சா கொண்டு ஆமாமா, ஆமாமா.
குடி போடுறவன் வந்து கெட்ட முட்டை
ஆமா. ஆமாமா.
கண்ணை கட்டிட்டு ஓடி போய் இது பண்றது. இதுவும் அப்படிதான், கண்ணை மூடுனாலும் நம்மளால எப்படி
ஆமாமா.
கண்டுபிடிக்க முடியும்.
பண்ண கண்டுபிடிக்க முடியுது, பேலன்ஸ் பண்ண முடியுது.
ஆமா. ஒளிஞ்சிருக்கிற ஐஸ் என்னமோ சொல்லி கத்துவாய்ங்க. ஐஸா அவுட்டு அவுட் ஐஸ் அவுட்டுன்னு அந்த கண்டுபிடிச்ச பின்னாடி கத்துவாங்க. ஏ ஐஸ் ஐஸ் அப்படின்னு கத்துவாய்ங்க. ஏன்னா அவுட்டுன்னு கத்துவாய்ங்க.
ம்.
ஏய் அதெல்லாம் பொய் பொய்ன்னுவாய்ங்க. அவன் ஓடியாந்து இவன தொட்டுட்டா அது அவுட்டு கிடையாது.
ம்.
அப்படித்தானே?
அது இல்ல, இது வந்து க சும்மா கண்ணா
ஆ.
கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடி கண்டுபிடிக்கிறது. ஆ, ஆ.
கண்டுபிடிக்கணும்.
சரி, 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 சரி.
ம். எத்தனை பேரை அவங்களால கண்டுபிடிக்க
ஆமா.
போய் பு- தொட்டு பிடிச்சிடணும்.
முடியுமோ தொட்டு பிடிச்சிடணும்.
ம்.
தொட்டு பிடிக்கணும். அதான், அதான்.
அதுதான். சில சமயம் என்ன பண்ணுவோம், ம ஒரு மரம் இருக்குன்னா அதுல போய் சேர்ந்து நின்னுக்குவோம்.
முட்டிக்கோ.
ஆ, ஆ, ஆ.
நின்றுட்டு கண்ணை மூடிட்டு ஒன் டூ த்ரீ கூட சொல்லுவோம். ஒன்று ரெண்டுன்னு இருபது எண்றதுக்குள்ள அவங்க போய் ஒளிஞ்சுப்பாங்க.
ம்.
ஆமா, ஆமா.
ஆஹ் ஓடி போய்
ஆமாமாமா.
போய் தேடி பிடிக்கும்.
அவங்க அதுக்குள்ள அவங்க நம்ம இன்னொருத்தர் போய் தேடுறதுக்குள்ள கடைசி ஆள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா புடிக்கணும். ஆமா.
அவங்க மெதுவா வந்து அந்த மரத்தை தொட்டுட்டாக்கா அவுட் இல்லை.
ஓ!
உம் இவங்க இன்னொரு பிடிக்க போறவர் இன்னொருத்தரை போய் பிடிக்க போறதுக்குள்ள அந்த கடைசி ஆள் வந்து அந்த மரத்தை யார் யாரெல்லாம் மரத்தை தொட்டுட்டாங்களோ அவங்க அவுட் இல்லை.
ஓ.
அந்த மாதிரி அது கண்ணாமூச்சி விளையாட்டுல.
ஆமா. இதுல அந்த ஆள ஆள தொட்டுட்டா அவுட்டு அப்படின்னு சொல்லுவாய்ங்கல்ல.
உம்
அது மாதிரி அது ஒரு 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 புனித மரம் அந்த மாதிரி வச்சுக்கிறது.
அது ஒரு
ஆஹ்
நான் ஓடியாந்து இப்ப நான் பிடிக்க போறேன். என்னைய வந்து தொட்டாச்சுன்னா, நான் நான் அவ்வளோதான் அடுத்த அவுட்டு அடுத்த ஆள் வந்துருவாங்க.
ஆஹ் நீங்க அவுட், நீங்க போய் கண்ணை பொத்தலாம்.
கண்ண மூடணும் அப்படி சொல்லுவாங்க.
ஆஹ் அந்த மாதிரி இதுவும் அப்படிதான். க எல்லா
ஆனா ஆமா.
பிசிக்கல் ஒரு இடத்துல இருந்துக்க இருக்காதீங்க, நல்லா ஓடி ஆடி இது பண்ணுங்கன்ற ஒரு.
ம், ம்.
Outdoor game.
ஆஹ் ஆமா, அவுட்டோர் கேம்.